ரெண்டு பர்சன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நாம என்ன சொன்னாலும் ஆப்பனண்ட் கேட்பாங்க. ஆப்பனண்ட் இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் நாம கேட்போம். நமக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு நம்மள ரொம்ப பிடிக்கும். நாம என்ன சொன்னாலும் ஆப்பனண்ட் இருக்கிறவங்க கேட்பாங்க. ஆப்பனண்ட் இருக்கிற ஆப்பனண்ட் என்ன சொன்னாலும் நம்ம கேட்போம். நம்ம லைஃப்ல நாம ஒரு பொசிஷனுக்கு வரணும், நல்லா இருக்கணும், ஒரு ஸ்டேபிளா இருக்கணும்ட்டு இன்விசிபிளாவும் விசிபிளாவும் ஆப்பனண்ட் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆப்பனண்ட்டுக்கு நம்மளால எந்த ஒரு ப்ராப்ளமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாம அந்த இடத்துல இருந்து விலகி வரதாகட்டும், விட்டு கொடுக்கறதாகட்டும், இது எல்லாமே அண்டர்ஸ்டாண்டிங். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது நாம ஒரு விஷயம் எக்ஸ்போஸ் பண்ணுவோம், ஆப்பனண்ட் ஒரு விஷயம் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. இப்ப நாம ஒரு விஷயம் சொல்ல வரோம் அப்படின்னா ஆப்பனண்ட்ல இருக்கிறவங்க அதை எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆப்பனண்ட்ல இருக்கிறவங்க ஒரு விஷயம் சொல்ல வராங்கன்னா நாம அதை காது கொடுத்து கேட்க மாட்டோம். எந்த இடத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது? நம்ம செவி கொடுத்து கேட்காதனாலதான் அந்த இடத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறதே வருது. இதான் திருவள்ளுவர் ஒரு குறள்ல சொல்லியிருக்காரு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதுக்கான வீடியோ, இந்த குறளுக்கான வீடியோ கீழே இருக்க பிளே பட்டன்ல மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம்.